அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் வெள்ளரி பழத்தில் ஜூஸ் போட்டுக்கலாம் வாங்க, எப்படின்னு பார்க்கலாம். நல்லா அருமையான நல்ல பெரிய பழமாக ஒரு வெள்ளரி பழம் கிடச்சிருக்கு, வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ நம்ம அந்த தோல் விதையெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிக்கிடலாம். நல்ல பழம் நல்லா பழுத்து வெடிச்சிருச்சு. அதான் இப்படி ஓலையில் வச்சு கட்டி கொடுத்துருக்காங்க. தோல்லாம் நல்லா கலண்டே இருக்குது. தோலையெல்லாம் உரித்து எடுத்துகிட்டு அது உள்ள உள்ள விதையெல்லாம் இப்படி நம்ம எடுத்துகிட்டு பழத்தை ஒரு பாத்திரத்தில் போட்டுக்கிடலாம். இப்போ க்ளீன் பண்ணிவிட்டு காட்டுறேன் பாருங்கள். இப்படி தான் நம்ம எல்லாத்தையும் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணிட்டு வரணும். அடுத்ததாக நான் நொங்கு வாங்கி வந்திருக்கேன். அதையும் தோலை உரிச்சிட்டு எடுத்து வச்சுருக்கேன். இப்படி சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணிக்கிடலாம். நான் கொஞ்சத்தை இப்படி கட் பண்ணி போட்டுட்டு மீதியை மிக்சியில் அரைக்க போகிறேன். ஃபுல்லாகவே நீங்கள் இப்படி கட் பண்ணிட்டும் போட்டுக்கலாம், லைட்டாக மிக்சியில் ஒரு சுற்று அரைச்சிட்டும் போட்டுக்கலாம். நான் கொஞ்சத்தை இப்படி கட் பண்ணி போடும்போது நம்ம சாப்பிடும் போது கொஞ்சம் அழகாக இருக்கும். சாப்பிடும் போது கொஞ்சம் திப்பி திப்பியாக வாயில் தண்ணும். பாருங்கள், ஒரு 4-5 பீஸை கட் பண்ணி போட்டு மீதியை இப்படி 1 2ஆக அரைச்சி எடுத்துருக்கேன். நொங்கு சொலையெல்லாம் இப்படி அரைச்சி எடுத்துக்கிட்டோம். அடுத்து இப்போ நம்ம தோலெல்லாம் எடுத்துகிட்டு க்ளீன் பண்ணி வச்ச வெள்ளரி பழத்தை எடுத்துக்கிடலாம். அது கூட நான் இப்போ நாட்டு சர்க்கரை போடுறேன். இது சும்மாவே பழத்தை நாட்டு சர்க்கரையில் தொட்டு சாப்பிட அவ்வளோ அருமையாக இருக்கும். உங்களுக்கு நாட்டு சர்க்கரை வேணுன்னாலும் போட்டுக்கிறலாம், இல்லை வெள்ளை சீனி போடுறா இருந்தாலும் சர்க்கரை போட்டும் சாப்பிட்லாம். இப்போ இது போல் ஒரு விஸ்கில் குத்தி எடுத்துக்கிடலாம். கரண்டியில் கூட இது மாதிரி நம்ம குத்தி எடுக்கலாம். இப்போ நான் இதில் ஃபுல்லாக நிறையா இருந்ததுனால கொஞ்சம் இதில் குத்தி எடுத்துக்கிட்டு இப்படி நாட்டு சர்க்கரையை போட்டு நம்ம குத்த ஒன்றுமே சர்க்கரை அதில் கலந்தோடனையும் கரைஞ்சி நமக்கு ஜூஸ் ஆயிரும். இப்போ இதை எடுத்துகிட்டு நான் கரண்டியில் இது பண்ணிக்கிறேன் பாருங்கள். கரண்டியில் நல்லா மசிச்சு விடணும். இது போல் கரண்டியில் நல்லா மசிச்சு விட்டுக்கிடலாம்.
நல்லா மசிச்சதுக்கப்புறம் எப்படி ஜூஸ் ஆகுதுன்னு காட்டுறேன் பாருங்கள். இந்த அளவுக்கு பாருங்கள். நம்ம கரண்டியால் நல்லா குத்தி குத்தி மசிச்சு எடுக்க போகிறப்ப இந்த மாதிரி அளவுக்கு ஜூஸ் ஆயிரும். நல்லா கரைஞ்சிரும். சர்க்கரை இதானோன்னு இப்படியே கூட நம்ம குடிக்கலாம் வெள்ளரிப்பழ ஜூஸு. அவ்வளோ டேஸ்ட்டாக அருமையாக இருக்கும். இது கூட நம்ம நொங்கும் கலந்து இப்போ சாப்பிட்றதுக்கு ரெடி பண்ணலாம். இப்போ நம்ம இந்த நொங்கு அடித்து வச்சுருக்க நொங்கையும் அந்த கட் பண்ணி வச்சுருந்ததையும் இது கூட நான் கலந்து வச்சுருக்கேன். ரெண்டையுமே போட்டு கலந்து எடுத்துடலாம். நொங்கையும் போட்டு இப்போ நான் அடுத்ததாக பால் காய்ச்சி வச்சுருக்கேன். நல்லா ஆற வச்சு வச்சுருக்கேன். அதையும் இது கூட ஊற்றி நல்லா கலந்துக்கிடுவோம். இப்போ டேஸ்ட்டு பார்த்ததுக்கு இனிப்பு பத்தலை, அதனால் நான் மறுபடியும் கொஞ்சம் நாட்டு சர்க்கரை போட்டுக்கிறேன். இது இதோட கலந்துட்டு அப்படியே ஃப்ரிட்ஜில் கொஞ்சம் நேரம் வச்சு கூலாக்கிட்டு நம்ம சாப்பிடும் போது நல்ல ஜில்லாப்பாக நல்லா அருமையாக இருக்கும். இப்போ நான் எங்கள் வீட்டு பிள்ளைங்க ஃப்ரிட்ஜில் வைக்கிறதுக்கெலாம் டைம் இல்லை, ஐஸ் கட்டி போட்டு தாங்கன்றுச்சுங்க. சரி ஐஸ் கட்டி போட்டு கொடுத்துடலாம் அப்படின்ட்டு இப்போ நான் ஐஸ் கட்டி எடுத்து போடுறேன். ஐஸ் கட்டியை போட்டு இவ்வளோ தான். நல்லா நம்ம இப்போ அடுத்தது எடுத்து ஜூஸு ரெடி பண்ணி குடிக்கலாம். இதே மாதிரி நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள். இப்போ ஜூஸ் குடிக்க ரெடி ஆயிடுச்சு. இது அம்புட்டு ருசியாக இருக்கும் இந்த வெள்ளரி பழ ஜூஸு. இந்த வீடியோ பார்த்ததுக்கு ரொம்ப thank you. இதே மாதிரி செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்டில் சொல்லுங்கள்.